எட்டாம் பாடத்தினுடைய பகுதி இரண்டாவது பகுதியாக இருக்கலாம். முக்கியமானவை பற்றி நாம் சிந்திப்போம். முக்கியமான பற்றி நாம் சிந்திப்போம். பிராமணன் என்ற சொல்லுக்கு பிரம்மத்தை அண்டவெளியை உணர்ந்தவன் என்று பொருள். பிறப்பினால் சத்திரராக இருந்த விஸ்வாமித்திரன் முயற்சியினால் பிரம்மரிஷி என்ற வசிட்டராலே ஒப்புக்கொள்ளப்பட்டார். இத்தகைய ஆசிரியர்கள் உலகில் பெருக வேண்டும். அவர்களால் தான் மனித குலமும் நமது குடும்பமும் பெருக வேண்டும். மனித சமுதாயத்தின் கௌரவமும் நிலைக்கும். மன்னவனும் நீயோ மன்னவனும் நீயோ மன்னவனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்ற பழைய பாடல்களை ஆராய்ந்து பாருங்கள். அரசியல் என்பது என்ன? இயற்றலும் இயற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும். நல்ல சட்டங்களை இயற்றி நியாயமான வருவாயில் பொருள் சேர்த்து அதை காத்து அந்த பொருளை சரியான வகையில் செலவு செய்வது அரசு எனப்படும். இது ஒரு உள்ளாட்சித்துறையின் முழு பொறுப்பையும் திருவள்ளுவர் மேற்படி குறளில் அடங்கியிருக்கிறார். உள்ளாட்சிகளின் முதல் பொறுப்பு கல்விக்கூடங்களை பராமரிப்பதாகும். மனித சமுதாயத்தின் முக்கிய பொறுப்புகளை மட்டுமே நான் எழுதுவதால் வேறு பொறுப்புகள் இரண்டாம் பட்சம் என்பதை தவிர வேறு அல்ல என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். குடும்பம் என்பது என்ன? பெருமவற்றில் யாமறிவு. குடும்பம்னா என்ன? What is the family? பெருமவற்றில் யாம் அறிவதில் அறிவறிந்த மக்கள் அறிவுள்ள குழந்தைகளை பெறுவது only for knowledge baby, only for knowledge baby. Birth is only for knowledge baby. Knowledge நான் the baby should be kept in knowledge. Baby should be kept in knowledge. That is the reason for the marriage. பெருமவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேர் உள்ள தம்மினும் தம்மக்கள் அறிவுடை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. 68வது பாடல். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. The baby better than the parent in the knowledge. Baby should get knowledge greater than parent. பேரண்ட்டை விட குழந்தைகள் அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் விஷயமே. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். அதாவது தன் மகனை சான்றோன். இந்த baby develop with announced, the baby announced, the son announced the great man by the great people. ஒரு பையனோ சன் ஆர் டாட்டர் சான்றோர்களால், இந்த கிரேட் மேனால் அறிவிக்கப்பட வேண்டும். மிகப்பெரிய உயர்ந்தோன் என்று அறிவிக்கப்பட வேண்டும். அந்த செய்தி, that message is enough to the mother. அதான் விஷயமே. மேற்கண்ட மூன்று குறளும் அறிவறிந்த தம்மினும் மேலான அறிவுடைய சான்றோர் என அழைக்கப்படும் மக்கள் தொகை மக்கள் செல்வத்தை பெற வேண்டிய குடும்பம் என்ற அமைப்பு ஏற்பட்டது என்பதை உணர்த்துகின்றன. வேறு எந்த நோக்கத்திலும் திருமணங்கள் செய்யப்படுவது இயற்கைக்கு பொருந்தாது. ஆக புரியுதா? குடும்பம் என்றால் என்ன? மீண்டும் சொல்றேன். பெருமவற்றில் யாமறிவதிலே அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதில் பெரித பக்கம் தன் மகனை சான்றவன கேட்டதாய். மேற்கண்ட மூன்று பொருள்களும் அறிவறிந்த தம்மினும் மேலான அறிவுடைய சான்றோர் என புகழப்படும் மக்கள் செல்வத்தை பெற வேண்டிய குடும்பம் என்ற அமைப்பு ஏற்பட்டது என்பதை உணர்த்துகின்றன. வேறு எந்த நோக்கத்திற்கும் திருமணங்கள் செய்யப்படுவது இயற்கைக்கு பொருந்தாது. மக்கட் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் கல்வி முறை. மக்கட் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் முறை. மக்கட் பிரதிநிதிகள் யார்? இப்போ நம்ம உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், இதெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? காஞ்சிபுரத்தில் அருகில் உள்ள உத்திரமேரூரில் அக்காலத்தில் பஞ்சாயத்து முறை, உள்ளாட்சி முறை எப்படி நடந்தது என்று அங்குள்ள சோழர் காலத்து கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. உள்ளாட்சி இதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே தெரியுது, சரிங்களா? அது தெரிவிக்கும் ஒரு குடவோலை முறை, அதான் குடவோலை முறைன்னு சொல்லுவாங்க. இப்போ திருமூலச்சீட்டுன்னு சொல்கிறோம்ல, அதான் குடவோலை முறை என்ற உள்ளாட்சி துறை என்ற குடவோலை முறை என்ற உள்ளாட்சி துறை தலைவர்களை அந்த காலத்தில் மக்கள் தேர்ந்தெடுத்த முறையை சுருக்கமாக அது விவரிக்கிறது. நான் விவரிக்கிறேன், சரியா? அடுத்த காணொளி. நன்றி.